ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி இருந்தார். அவர் ஒரு விவசாயம் பண்ணுவார். அவங்களுக்கு மனைவி ஒருத்தவங்க விவசாயத்துக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க. ஒரு ஆள் பேர் டோட்டோ, இன்னொரு ஆள் பேர் டாட்டா. அவங்க ஒரு நாள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க அப்பா, எனக்கு வயசாயிருச்சு, நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்றாரு. அண்ணன் என்னன்றாரு, அதெல்லாம் என்னால் முடியாது, வேணா தம்பிகிட்ட கேளுங்க அப்படின்னு. என்னாலேயும் முடியாதுன்னு தம்பி சொல்கிறாரு. அவர் அப்படியே சோகத்தில் உட்கார்றாரு. அவங்க ரெண்டு பேரும் போனதுக்கப்புறம் அவங்க அம்மா வராங்க. வரப்போ என்ன நம்ம பிள்ளை இப்படி சொல்கிறாங்க, நீங்கள் மொதயே கண்டிச்சிருக்கணும், இப்போ விட்டு இப்போ ஐயோ பெரிய தப்பு பண்ணிட்டேனே அப்படின்றாங்க. அதனால் ரெண்டு பேரும் சோகமாக இருக்காங்க. அடுத்த நாள் காலைல எழுந்திரிச்சு விவசாயத்துக்கு கிளம்புறாரு. போனோடனே அவங்க அம்மா வந்து ரெண்டு பேர்த்திட்டையும் திட்டுறாங்கங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருமே எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. அப்போ அவர் வேலை செஞ்சு அப்படியே காலமும் போகுது. வேலை செஞ்சு வேலை செஞ்சு அவருக்கு வயசாகி இருமல் வந்துடுது, அதிகமாக இருமல் வந்துடுது. அதனால் அவர் கொஞ்சம் இதாயிடுறாரு. அப்போ அவங்களுக்கு சேவை செய்கிறாங்க அவங்க மனைவி. அப்போ ஒரு நாள் காலைல எந்திரிக்கிறப்ப அவங்க நண்பர் ராமு வர்றாரு. ராமு வந்தோடனே அவங்க அண்ணன் பேசுகிறப்ப, என்ன உனக்கு வயசாயிடுச்சான்னு கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உன்னோட மகங்க உனக்கு வேலை செய்கிறாங்களா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை எனக்கு மகங்க எந்த வேலையும் செய்ய மாட்றாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது ஒன்றும் இல்லை, அதுக்கு நான் சொல்கிற ரகசியத்தை சொல்லு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ரகசியத்தை சொன்னோடனே அவர் சொல்லிட்டு கிளம்புறாரு. அடுத்த நாள் அவர் அவங்க ரெண்டு பையன்களையும் கூப்பிட்டு அந்த ரகசியத்தை சொல்கிறாரு. நீங்கள் நம்ம தோட்டத்தில் புதையல் இருக்குது, அதை பத்திரமா எடுக்கணும், அதனால தான் நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு புதையலை நம்பி ரெண்டு பேரும் தோண்டுறாங்க. தோண்டி தோண்டி ஃபஸ்ட்டு தம்பி என்ன அதில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறாரு. அண்ணனும் ஆமாடா தம்பின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த நேரம் அவங்க அம்மா சாப்பாடு கொண்டு வராங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, இதில் விதைய போட்டு நம்ம மரமாக்கி சம்பாதிக்கலான்றாங்க. சரின்ட்டு அடுத்த நாள் விதைய கொண்டு வந்து போடுறாரு. எல்லாம் போட்டு அடுத்த நாள் மழை பெய்யுது. அடுத்து கொஞ்சமாக வளருது. அப்புறம் பெரிய மரங்களாக ஆயிடுது. அதில் எல்லாம் அறுவடை செய்யலான்ட்டு அறுவடை செய்கிறாங்க. அறுவடை செஞ்சு வண்டியில் மூட்டையெல்லாம் ஏற்றி போட்டு அவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வச்சு அண்ணா இன்னைக்கு நம்ம நிறையா சம்பாரிச்சிட்டோம், அப்பாட்ட சொல்லலான்ட்டு கிளம்புறாங்க. உள்ளே வந்து அப்பாட்ட வந்தோடனே சொல்கிறாங்க, நான் இவ்வளோ பணம் சம்பாரிச்சிட்டேன் அப்படின்னு. சரி நல்லது, இதே போல் நீ நிறையா சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாரு அவங்க அப்பா. சரிங்கப்பான்ட்டு அவங்க ரெண்டு பேரும் வெளியே கிளம்புறாங்க. வெளியே போனோடனே அவங்க அம்மா வராங்க. வந்தோடனே என்னங்க செஞ்சீங்க, பசங்கள்லாம் நம்ம பேச்சை கேட்குறாங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை, நம்ம புதையல் இருக்குன்னு சொல்லி அவங்கள நம்ப வச்சுட்டேன் அப்படின்னோடனே ரெண்டு பேரும் அப்படியே சந்தோஷமாயிடுறாங்க. இது மூலியம் நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒன்றை வச்சு ஒன்று செய்யலாம் அப்படின்னு செய்ய நினைக்கிறாங்க. நன்றி. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க.